ஈசானி மூலையில் பூஜை அறை அமைத்து அந்த இடத்துல தீபம் தூபம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் வருங்கால சந்ததிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளும் கொஞ்சம் மனநலம் குன்றிய குழந்தைகளாக பிடிக்கிறது. ஆகவே அந்த இடத்துல வைக்கக்கூடாது. ஈசானியம் என்பது ஜனனத்திற்கு, நிருதி என்பது மரணத்திற்கு. இப்போ சாஸ்திர ரீதியாக கட்டுப்பட்டு தான் செல்ல வேண்டும், சாஸ்திரத்தை புறக்கணிக்கக்கூடாது. அதனால் அப்படியே ரிவர்ஸ் எடுத்து மேற்கு வாயு மூலையில் வச்சுக்கலாம். வாயு மூலையில் நம்ம எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். ஹாலுக்குள்ளே வாயு மூலையில் வச்சாலும் ஓகே தான். அந்த நிச்சயமாக வடக்கினுடைய மையப்பகுதிக்கு வரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பின்னாடி சைடு தள்ளி வச்சுக்கணும். வாயு மூலையில் வைக்கிறது ரொம்ப சிறந்தது. கிழக்கு அக்னி மூலையிலும் வைக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெட்ரூமுக்குள்ளேங்க சின்ன ரூம்பாக தடுத்து அதுக்குள்ளே போய் சாமி ரூம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தீபம் தூபம் போடுறப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பண கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாலும் அந்த இடத்துல பணத்தை வைக்க வேண்டிய இடத்தில் மகாலட்சுமியை வைக்க வேண்டிய இடம்னு சொல்லலாம். பணத்தை வந்து நம்ம மகாலட்சுமின்னு சொல்கிறது வழக்கம், அதனால் சொல்கிறேங்க. அந்த இடத்துல நெருப்பு வைக்கக்கூடாது. நெருப்புனா நம்ம விளக்கு வைப்போம், சாமி வச்ச உடனே விளக்கு வச்சுருவோம். விளக்கை வச்சுட்டு பெட்ரூம் பக்கத்துலேயே அதுக்குள்ளேயே ஒரு ரூம்பாக வச்சுக்கக்கூடாது. முதல்ல பெட்ரூமுக்குள்ளே சாமி ரூம் வைக்கிறது மாபெரும் தவறு, வைக்கவே கூடாது.